العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. وقال النبي صلى الله عليه وسلم: ألا إن في الجسد لمضغة، إذا صلحت صلح الجسد كله، وإذا فسدت فسد الجسد كله، ألا وهي القلب. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين إلى يوم الدين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அல்லாஹ் தஆலா இந்த மகத்தான ஜும்மாவுடைய தினத்திலே நம்மை எல்லாம் இங்கு ஒன்று கூட செய்திருக்கிறான். எத்தனையோ நம்முடைய சகோதரர்கள் ஹஜ்ஜுடைய நாட்டத்திலே மக்கமா நகருக்கு சென்று ஹஜ்ஜுடைய அமலை பூர்த்தி செய்த நிலையிலே நம்மை நோக்கி வர இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய ஹஜ்ஜை மப்ரூராக, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கிய புரிவானாக.
ஆமீன்.
யாருக்கெல்லாம் இதுவரை அந்த பாக்கியம் கிட்டவில்லையோ அப்படிப்பட்ட அனைவருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய நல்ல நசீபை தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஓதி காட்டப்பட்ட அந்த ஹதீஸ், அந்த ஆயத்திலே வரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அனைத்து விஷயங்களுக்கும் அடிப்படையானது உள்ளமாக இருக்கிறது. நாம் கலிமாவை உச்சரிக்கிறோம் என்று சொன்னால் நாவிலே கலிமா சொல்லுகிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று. ஆனால் இது உள்ளத்திலிருந்து வர வேண்டிய கலிமாவாக இருக்கிறது. இந்த கலிமாவுக்கு கலிமத்துல் இஹ்லாஸ் என்று சொல்வார்கள். பரிசுத்தமான எண்ணத்துடன் சொல்ல வேண்டிய கலிமா. உள்ளத்தின் அடி ஆழத்திலிருந்து வர வேண்டிய ஒரு விஷயம்தான் இந்த நம்பிக்கை, ஈமான் என்று சொல்லப்படக்கூடிய நம்பிக்கையாக இருக்கிறது. எப்பொழுது இந்த நம்பிக்கை சரியாக விடுமோ அதற்கு பிறகு உள்ள ஒரு மனிதனுடைய தீன் சார்ந்த வாழ்க்கை அது முழுமையாக சரியாகிவிடும்.
அதே இந்த உள்ளம் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு அவனிடமிருந்து வெளிப்படக்கூடிய அனைத்து அமல்களும் அது கெட்டதாக ஆகிவிடும். அல் கல்பு அர்ஷுர் ரஹ்மான் என்று சொல்வார்கள். உள்ளம் அது அல்லாஹுடைய இருப்பிடமாக, அல்லாஹுடைய அர்ஷாக இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த உள்ளத்திலே இருக்க வேண்டியது என்னவென்று சொன்னால் அல்லாஹுடைய பிரியமும் நேசமும் தான் இருக்க வேண்டும். ஒருமுறை ஹஜ்ரத் சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய உள்ளத்தில் சிறிதளவு இடம் இருக்குமேனால் நான் உங்களுடைய நேசத்திற்காக அந்த இடத்தை ஒதுக்கியிருப்பேன். ஆனால் என்னுடைய உள்ளம் முழுவதும் அல்லாஹ்வுடைய நேசம் நிரம்பி இருக்கிறது என்பதாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக உள்ளம் இருக்கிறது, இது அல்லாஹ்வுடைய நேசத்தை நிரப்ப வேண்டிய ஒரு இடம். ஆனால் அந்த இடத்தில் இன்றைக்கு நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று நாம் யோசித்து பார்ப்போமே ஆனால் அல்லாஹ் அல்லாத விஷயங்கள் நிரம்பி இருக்கின்றன. பொருளாதாரத்தின் மீது, பணத்தின் மீது, பதவியின் மீது, செல்வத்தின் மீது, நிலபுலன்களின் மீது, பதவிகளின் மீது, பட்டங்களின் மீது, இப்படி அல்லாஹ் அல்லாத எத்தனை விஷயங்கள் இருக்கிறதோ, செல்வாக்குகள், ஆடம்பரங்கள், இந்த விஷயங்கள் நம்முடைய உள்ளத்தை ஆட்கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் ஆட்கொண்டிருப்பதின் காரணமாக உலக விஷயங்கள், உலகம் என்பது அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒரு அற்பமான விஷயம். ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரூர். இந்த உலகம் இருக்கிறது அது ஏமாற்றக்கூடிய ஒரு பொருள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்த நாள் முதல் ரஹ்மத்துடைய பார்வையை கொண்டு இது பார்க்கவே இல்லை. அவ்வளவு அல்லாஹ்வுடைய பார்வையிலே அற்பமான விஷயம். இன்னொரு ஹதீஸில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், லவ் கானத்தி துன்யா தஅதிலு இன்தல்லாஹி ஜனாஹ பஊதத்தின். அல்லாஹ்வுடைய பார்வையிலே இந்த உலகத்திற்கு ஒரு கொசுடைய ரெக்கையின் அளவுக்கு மதிப்பு இருக்குமே ஆனால் மா சதா காஃபிரம் மின்ஹா சுர்பத்த மாயின். அல்லாஹ் தஆலா முஸ்லிம் இல்லாத நபர்களுக்கு, காபிர்களுக்கு ஒரு சொட்டு, ஒரு மிடர் தண்ணீர் கூட கொடுத்திருக்க மாட்டான் என்பதாக வருகிறது. ஒரு மிடர் தண்ணீர் என்ன, கோடான கோடி நியமத்துகளை இன்றைக்கு அவர்கள் அனுபவித்து வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அல்லாஹ்வுடைய பார்வையில் அந்த அளவுக்கு கூட, ஒரு கொசுனுடைய ரெக்கை அளவுக்கு கூட இந்த உலகத்திற்கு மதிப்பில்லை என்பதால் தான் இதை அல்லாஹ் தஆலா காபிர்களுக்கு கொடுத்து வருகிறான். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு அல்லாஹ்வுடைய பார்வையில் எதற்கு மதிப்பு இல்லையோ, எதற்கு முக்கியத்துவம் இல்லையோ, அப்படிப்பட்ட அந்த துனியா உலகத்துடைய ஆசாபாசங்கள் இன்றைக்கு நம்முடைய உள்ளத்தை ஆட்கொண்டிருக்கிறது. எப்பொழுது அல்லாஹ்வுடைய பிரியம் நீங்கி உலக விஷயங்கள் உள்ளத்தை ஆட்கொண்டு விடுமோ இப்பொழுது இவர் அந்த உலகத்தை அடைவதற்காக வேண்டி எந்த எல்லையும் கடக்குவதற்கு தயங்க மாட்டார். உலக ஆசை இருக்கிறது, ஹுப்பு துன்யா ரஅசு குல்லி ஹத்தியத்தி, உலக ஆசை அனைத்து பாவங்களுக்கும் தாயாக இருக்கிறது. ஹதீஸிலே வந்திருக்கிறது. அந்த பாவம், அந்த உலகத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை, மனதிலே மனிதன் ஒரு ஆசையை வளர்க்கிறான். அது அவனுக்கு அத்தியாவசியமானதாக கூட இருக்காது. என்றாலும் அவன் அந்த ஆசையை வளர்த்து அதை அடைவதற்காக அதற்கு பின்னால் ஓடுகிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த உலகத்தை அடையும் ஆசையிலே அவன் அல்லாஹ்வுடைய கட்டளையும் பார்ப்பதில்லை, நபியுடைய வழிமுறையும் பார்ப்பதில்லை, அனைத்தையும் சுக்குநூறாக ஆக்கிவிட்டு தன்னுடைய குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். காரணம் என்ன? அந்த உலகத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை. அது ஹராம் ஹலால் பார்ப்பதை விட்டும் நம்மளை தூரமாக்கி விடுகிறது. ஆக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எப்பொழுது இந்த ஆசை வந்து விட்டதோ எந்த ஒரு பாவத்தையும் செய்வதற்கு மனிதன் துணிந்து விடுகிறான். இப்பொழுது அந்த மனிதனுடைய உள்ளத்தில் அந்த பாவங்கள் நிரம்பி விடுகிறது. மனிதன் பாவம் செய்து செய்து அவனுடைய உள்ளம் அது குருடாகி விடுகிறது. இதை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான், ஒமன் கான ஃபீ ஹாதிஹி அஅமா, யார் இந்த உலகத்திலே குருடர்களாக இருப்பார்களோ, ஃபஹுவ ஃபில் ஆகிரத்தி அஅமா, அவர்கள் மறுமையிலும் குருடர்களாக இருப்பார்கள், வ அதல்லு சபீலா, வழிகேட்டிலே இருப்பார்கள் என்பதாக சொல்கிறான். இப்ப உலகத்திலே குருடர்களாக இருப்பவர்கள் நாளை மறுமையில் குருடர்களாக இருப்பார்கள் என்றால் கண் தெரியாத குருடர்களா என்று சொன்னால் அது கண் தெரியாத குருடர்கள் அல்ல, அல்லாஹுடைய கட்டளையை மதிக்காத குருடர்கள். அல்லாஹுடைய கட்டளையையும் நபியுடைய வழிமுறையையும் புறந்தள்ளி தன்னுடைய முதுகுக்கு பின்னால் போட்டுவிட்டு அதை கண்டு காணாமல் இருக்கக்கூடிய அந்த குருடர்கள், அவர்களுக்கு பாவம் பாவமாக தெரியாது, நன்மையை விடுவது, அல்லாஹுடைய கட்டளையை விடுவது பாரமாக தெரியாதே. அப்படிப்பட்ட அந்த குருடர்கள் நான் இந்த உலகத்துல வாழும் போது அவர்களுக்கு கண் பார்வை இருந்திருந்தாலும் சரி, நாளை மறுமையில் அவர்கள் எழுப்பப்படும் போது பகுவப்பில் ஆகிரத்தி அல்மா, அவர்கள் குருடர்களாக கண் பார்வை பறிக்கப்பட்டவர்களாக எழுப்பப்படுவார்கள். அதல்லு சபீலா, வழி தவறியவர்களாக இருப்பார்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கட்டளைகள் உலகத்திலே அவர்களுக்கு முன்னால் வரும்போது அதை அவர்கள் குருட்டுத்தனமாக எடுத்துக்கொண்டதுதான் காரணம். அதை பின்பற்றாமல் அதை புறந்தள்ளி அதை பின்னுக்கு தள்ளியதுதான் மறுமையிலே அவர்களுக்கு பார்வை பறிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாவம் ஒரு மனிதன் செய்து கொண்டே இருப்பானேயானால் அந்த பாவங்களை செய்ய செய்ய அவனுடைய உள்ளத்திலே முத்திரை வைக்கப்பட்டு விடுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதற்கு பிறகு அவனுக்கு நன்மை செய்வதற்கு உண்டான நாட்டமே ஏற்படாது. எவ்வளவு நல்லடியார்கள் வந்து உயர்ந்த அந்தஸ்திலே உள்ள நல்லடியார்கள் அவருக்கு மார்க்க உபதேசங்களை செய்தாலும் அவருடைய உள்ளம் சரியான நிலைக்கு வராது, நல்லதை ஏற்கக்கூடிய தன்மை இருக்காது, பாவத்தை பாவமாக கருதக்கூடிய அந்த சுபாவம் அவரிடமிருந்து எடுபட்டுவிடும். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை, அதற்கு தான் ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவர்களுடைய உள்ளங்களின் மீது முத்திரைகள் வைக்கப்பட்டுவிடும். எந்த ஒரு நன்மையிலும் ஒரு ஈடுபாடு இருக்காது, ஒரு ஆசை ஆர்வம் இருக்காது. நல்ல நண்பர்களை பார்த்தால் அவர் வெறுத்து ஒதுக்குவார். அதே சமயம் யார் பாவத்திற்கு ஒத்தாசையாக இருப்பார்களோ, பாவத்திற்கு தூண்டுதலாக இருப்பார்களோ, அப்படிப்பட்ட நண்பர்களோடு நேரம் கழிப்பதிலே இவருடைய உள்ளம் லயிக்கும். அப்படிப்பட்ட நண்பர்களோடு சேர்ந்து இருப்பதற்கு இவருக்கு ஆர்வம் ஆசை ஏற்படும். அதிகமான இவருடைய நேரம் பாவத்திலும் பாவத்தை தூண்டக்கூடிய நண்பர்களுடனும் செலவாகும். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இவர் பாவம் செய்து செய்து அவருடைய உள்ளத்திலே முத்திரை விழுந்து விட்டதுதான் காரணம். இப்பொழுது இந்த உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குருட்டுத்தனம் நம்மளை விட்டு நீங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான ஒரு அத்தியாவசியமான விஷயம் அது அல்லாஹுடைய திக்ராக இருக்கிறது. அல்லாஹுடைய திக்ர் அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த துருவை அகற்றக்கூடியதாக இருக்கிறது. எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வை திக்ர் செய்வோமோ அது நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த துருவை அகற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை வாங்கி தரக்கூடியதாக இருக்கிறது. அது போன்று நாம் செய்துவிட்ட பாவங்களுக்காக எப்பொழுது நாம் தௌபா செய்வோமோ, அல்லாஹுக்கு முன்னால் அந்த பாவங்களை நினைத்து அழுவுவோமோ, அப்பொழுது அந்த பாவத்தினால் ஏற்பட்ட அந்த துரும்புகள் நீங்கக்கூடியதாக இருக்கிறது. எப்படி ஒரு இரும்பு இருக்கிறது, அதில் துருப்பிடித்து விட்டது, அதை நெருப்பிலே காட்டி சுத்தம் செய்யப்படுகிறதோ, ஆடையிலே அழுக்குப்பட்டு விட்டது, சோப்பு போட்டு தண்ணீரிலே அதை கழுவப்படுகிறதோ, அதை போன்று உள்ளத்திலே ஏற்பட்டு விட்ட அந்த துருவை கழுவுவதற்கு தண்ணீரால் கழுவ முடியாது, அதை கண்ணீரால் தான் கழுவ வேண்டும். நாம் செய்த பாவங்களை நினைப்போம் என்று சொன்னால் அதிலே சில சமயங்களில் அந்த பாவத்துடைய இன்பம் ஞாபகம் வரும். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பாவத்திற்குரிய தண்டனை என்ன என்பதை யோசிக்க வேண்டும். இந்த பாவம் செய்தால் எப்படிப்பட்ட தண்டனையை அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான், அதை நினைக்கும் போதுதான் நமக்கு அச்சம் மேலிடும், நமக்கு பயம் வரும். இந்த தண்டனையை சகித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய உடலில் சக்தி இல்லையே, ஆற்றல் இல்லையே, எப்படியாவது இதிலிருந்து தப்பிக்க வேண்டுமே, அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்ற அந்த ஒரு சுபாவம் உண்டாகும். ஆக இப்படிப்பட்ட தன்மை எப்பொழுது நம்மிடத்திலே வருமோ, நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட ஆரம்பிப்போமோ, நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்ய ஆரம்பிப்போமோ, இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ்வின் மீது நேசம் நம்மளுடைய உள்ளத்திலே வந்தார்.
அந்த உள்ளத்திலே அல்லாஹ் மட்டும், அவனுடைய நேசம் மட்டும்தான் இருக்க வேண்டும். ஏற்கனவே ஒரு கூடை இருக்கிறது, அதில் முழுவதுமாக குப்பைகள் நிரம்பி இருந்தால் அதில் எப்படி நல்ல வஸ்துவை வைக்க முடியாதோ அதை போன்று உலக வஸ்துக்களுடைய நேசம் என்ற குப்பை நம்முடைய உள்ளம் என்ற அந்த கூடையில நிரம்பி இருக்கிறது. இப்பொழுது அல்லாஹ்வுடைய நேசத்தையும் அதுல கொண்டு போய் வைக்க முடியாது. அதனால நாம என்ன செய்ய வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை வெளியாக்க வேண்டியது இருக்கிறது, அதை சுத்தம் செய்ய வேண்டியது இருக்கிறது. அதை சுத்தம் செய்து அதற்கு பிறகு அதற்குள்ள அல்லாஹ்வின் மீது உள்ள நேசத்தை கொண்டு வர வேண்டியது இருக்கிறது. தௌபாவின் மூலமாக, திக்ருகளை அதிகமாக செய்வதன் மூலமாக. ஒருவருக்கு நோய்வாய்ப்பட்டு விட்டது என்று சொன்னால் எவ்வாறு அவர் மருத்துவ சாலையை நோக்கி செல்கிறாரோ, அவர் மருந்து உட்கொள்கிறாரோ, அதே மாதிரி நம்முடைய உள்ளம் இன்றைக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிறது. இதை நாம் சரி செய்வதற்கு நாம் நம்முடைய உள்ளத்தை சீர் செய்யக்கூடிய ஷேகுமார்களை அணுக வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையில செல்ல வேண்டும். இப்படி நாம் சென்று அவர்களுடைய அமலுடைய மாகோலில இருந்து அங்கு நாம் திக்ருகளை செய்வோம் என்று சொன்னால் அப்பொழுது அந்த உள்ளத்திலிருந்து அந்த அழுக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். அல்லாஹ்வை பற்றிய மகிமையை நாம் பேசும்போது, அதை பற்றி நாம் மீண்டும் மீண்டும் கேட்கும் போது நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய மகிமை உண்டாகும். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இதற்குரிய தகுதியை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே தக்குவா இருப்பது அவசியமாக இருக்கிறது. தக்குவா எப்படிப்பட்ட விஷயம் என்று சொன்னால், தக்குவாவுக்காக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஏராளமான விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறான். வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா, யார் அல்லாஹ்வை பயப்படுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் வெளியாகக்கூடிய ஒரு வாய்ப்பை, நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தருவான். வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப், அவர் நினையாபுரத்திலிருந்து எல்லாம் அல்லாஹ் தஆலா அவருக்கு ரிஸ்கை வழங்குவான். ஒரு சம்பவம் கிதாபில் எழுதுகிறார்கள். ஒரு நல்லடியார், அவர் தாய் தந்தையருக்கு நல்ல முறையில் ஹிதுமத்து செய்து வந்தார். ஹிதுமத்து செய்து வரும் பொழுது அவருக்கு தாய் தந்தையர்கள் இறந்து விட்டார்கள். அவர் கனவிலே காண்கிறார். அவருக்கு கனவிலே சொல்லப்படுகிறது, நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்கு பணிவிடை செய்ததின் காரணமாக உங்களுக்கு அன்பளிப்பாக அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து 100 பொற்காசுகள் இந்த கல்லுக்கு கீழே இருக்குது என்பதாக சொல்றார். அப்பொழுது அந்த நல்லடியார் கேட்கிறார், அதிலே பரக்கத் இருக்கிறதா என்பதாக கேட்கும்போது அந்த நல்லடியாருக்கு கனவிலே சொல்லப்படுகிறது, இதில் பரக்கத்தில்லை, 100 பொற்காசுகள், ஆனால் அதில் பரக்கத்தில்லை.
அடுத்து அந்த கனவை மறுநாள் தன்னுடைய மனைவிடத்திலே சொல்லுகிறார். இதை மாதிரி நான் இப்படி கனவு கண்டேன் என்பதாக சொல்லும் போது மனைவி சொல்கிறார்கள், அதை எடுக்க தேவையில்லை, வெறும் அந்த இடத்தில் இருக்கிறதா என்று போய் பார்த்து மட்டும் வாருங்கள் என்கிறார். இதை கேட்டுவிட்டு அந்த நல்லடியார் சொல்லிவிட்டார், எப்பொழுது எனக்கு அந்த பொற்காசுகள் தேவையில்லையோ அதை நான் பார்க்கவும் தேவையில்லை, அதை நான் பார்க்கவும் மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அடுத்த நாள் கனவு காண்கிறார். அந்த கனவிலே அவருக்கு சொல்லப்படுகிறது, இந்த இடத்திலே இந்த ஒரு கல்லுக்கு கீழே 10 பொற்காசுகள் வைக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுடைய பெற்றோருடைய பணிவிடைக்கு பகரமாக அது இருக்கிறது என்பதாக சொல்லும் பொழுது அப்பொழுதும் அவர் கனவிலே கேட்கிறார், அதிலே பரக்கத் இருக்கிறதா என்பதாக கேட்கிறார். பரக்கத் இல்லை என்பதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது அந்த 10 பொற்காசுகளையும் எடுக்காமல் அவர் விட்டு விடுகிறார். அதற்கு அடுத்த இரவு கனவு காண்கிறார். இந்த இடத்திலே ஒரே ஒரு பொற்காசு அந்த கல்லுக்கு கீழே இருக்கிறது, உம்முடைய பெற்றோருக்கு நீ செய்த பணிவிடையுடைய பரக்கத்தினால் அதற்கு பகரமாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லும் பொழுது அவர் கேட்கிறார், இந்த ஒரு பொற்காசிலே எனக்கு பரக்கத் இருக்கிறதா என்று கேட்கும்போது, ஆம், இதிலே பரக்கத் இருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது அவர் அந்த பொற்காசை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு திரும்புகிறார். வழியிலே அவருக்கு மனதிலே எண்ணம் ஏற்படுகிறது, இதை வைத்து நல்ல முறையில் வீட்டுக்கு செலவு செய்யலாம் என்பதாக மீன் வாங்கி செல்கிறார். மீனை வாங்கி சென்றால் வீட்டிலே அவர்களுடைய மனைவி அந்த மீனை துண்டம் போடும்போது வயிற்றை கிழித்தால் அதிலிருந்து ஒரு முத்து வெளியானது. அது எந்த அளவுக்கு விலையுயர்ந்த முத்து என்று சொன்னால், அதை அரசரிடத்திலே கொடுக்கும் பொழுது அதற்கு எவ்வளவு பெரிய கிரயம் கிடைத்தது என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கை முழுவதற்கும் உண்டான செலவினத்தை அல்லாஹ் தஆலா அதிலிருந்து நிறைவேற்றி விட்டான். அவ்வளவு பெரிய செல்வம் பரக்கத்து கிடைத்தது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர் பேணி வந்த தக்குவா. அல்லாஹ் தஆலா ஆயத்திலே சொல்கிறார், வானத்திலிருந்தும் நீங்கள் இந்த தக்வாவுடைய பரக்கத்தினால் உண்பீர்கள், மேலிலிருந்தும் உண்பீர்கள், கீழிலிருந்தும் உண்பீர்கள். நம்முடைய உடலிலே உடலும் இருக்கிறது, இதோடு உயிரும் சேர்ந்திருக்கிறது. உடலுக்குரிய ரிஸ்க் அது என்னவென்று சொன்னால், அது பூமியிலிருந்து விளையக்கூடிய வஸ்துகள். அதை உணவு என்ற ரீதியிலே, பானம் என்ற ரீதியிலே அந்த உடலுக்காக நாம் அதை உட்கொள்கிறோம். அதே போன்று உயிருக்குரிய ரிஸ்க், உயிருக்குரிய உணவு என்று சொன்னால் அதுதான் அந்த பரக்கத்தாக இருக்கிறது. அந்த பரக்கத்து அது வானத்திலிருந்து இறங்கும். அது எதை கொண்டு இறங்கும் என்று சொன்னால் அது இந்த தக்வாவை கொண்டு இறங்கும். எப்பொழுது நமக்கு இந்த இரண்டு ரிஸ்க்கும் ஒரு சேர கிடைக்குமோ அப்பொழுதுதான் நாம் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு சக்தி பெறக்கூடியவர்களாக ஆகுவோம். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை உண்டாக்கி கொள்வதற்கு தகுதியுடையவர்களாக நாம் ஆகுவோம். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்படிப்பட்ட அதிகமாக திக்ர் செய்வது, கடந்த காலத்திலே நாம் செய்துவிட்ட பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வது, இனிமேல் எந்த பாவமும் ஏற்பட்டு விடாமல் இருக்க தக்வாவை கடைபிடிப்பது, இறை எச்சத்தை கடைபிடிப்பது. எந்த ஒரு பாவம் நமக்கு முன்னால் வந்தாலும் இனி அதை நான் தொடமாட்டேன் என்பதாக ஒரு உறுதியாக எடுத்துக்கொள்வது இருக்கிறது. இந்த மூன்று விஷயமும் இது நமக்கு அல்லாஹ்வுடைய மாபெரும் நெருக்கத்தை பெற்றுத் தருவதற்கு தகுதியானதாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று ஈரோட்டிலிருந்து மஸ்ஜிதுகள் சேவை குழு என்ற தரப்பிலிருந்து அவர்கள் முஸ்லிம்களுடைய கணக்கெடுப்பிற்காக வந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் தொழுகைக்கு பிறகு துவாவுக்கு முன்னால் சிறிது நேரம் அவர்கள் உங்களுக்கு முன்னால் உரையாற்றுவார்கள். அதை கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் சொன்னதை விட கேட்டதை விட அதிகமாக அமல் செய்வதற்குரிய தௌஃபீக் தருவானாக.
ஆமீன்.
ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.